ஆறுகாணி அருகே நள்ளிரவில் வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களை அடித்து உடைத்த மர்ம நபர்கள். குமரி தமிழக கேரளா எல்லைப் பகுதியான ஆறுகாணி மலையோர பகுதியில் சமூக விரோதிகள் மதுபோதை, கஞ்சா போதை என பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மாதம் போதகர் அருள் என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது கஞ்சா கும்பல் அவரை வழிமறித்து அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயன்றதுடன் அங்குள்ள வீடுகளையும் வாகனங்களையும் அடித்து உடைத்து சேதப்படுத்தினர். இதில் மூன்று பேர் கேரள போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் அவர்கள் கஞ்சா போதையில் வாகனங்களை அடித்து உடைத்தது தெரியவந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு மீண்டும் ஆறுகாணி பகுதியில் நள்ளிரவு மர்ம கும்பல் ஒன்று வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த ஆட்டோ, மினி டெம்போ, இருசக்கர வாகனங்களை அடித்து உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். சத்தம் கேட்டு பொதுமக்கள் வெளியே வந்ததும் அவர்களை ஆறு பேர் மிரட்டியதாக தெரிகிறது. இதனால் அச்சமடைந்த மக்கள் கதவை பூட்டிவிட்டு உள்ளே சென்றுள்ளனர். பின்னர் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளது. இதுகுறித்து ஆறுகாணி காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மலையோர பகுதி என்பதால் போலீசார் அங்கு ரோந்து பணிகளில் ஈடுபடுவது இல்லாத காரணத்தால் இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பதாக பொதுமக்கள் கூறுகின்றனர்.